Rita recipes சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி Rita recipes சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம வந்துட்டு சீயக்காய் பவுடரும் நலங்கு மாவும் நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம், நம்மளோட ஓன் ப்ராடக்ட்டு.
குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட நலங்கு மாவு, ஹோம்மேட் நலங்கு மாவு, குளியல் பொடி இருக்கு இல்லைங்களா, அதை ரெடி பண்ணிகிட்ருக்கோங்க. நம்ம வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதில் வந்துட்டு பியூர்லி ஆர்கானிக் தாங்க. 11 மூலிகை பொருட்கள் நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். ஸோ சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் கிடையாது. தாராளமாக எல்லா ஏஜ் ஆளுங்களும் யூஸ் பண்ணலாம்.
இன்றைக்கான ரெசிபி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குமே favourite, all time favourite biryani தான் பார்க்க போகிறோம். அந்த பிரியாணி வந்துட்டு மட்டன் பிரியாணி பார்க்க போகிறோம். அதுவும் ரம்ஜானுக்கான ஸ்பெஷலான மட்டன் பிரியாணி செஞ்சுருக்கேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எல்லா முஸ்லீம் அன்பான சகோதர சகோதரிகளுக்கு என்னோட ரமலான் நல்வாழ்த்துக்கள். ஸோ இன்றைக்கான வீடியோ வந்துட்டு ஒரு ரெக்கமெண்டட் வீடியோ. அதாவது எங்கள் அம்மா ஸ்டைலில் மட்டன் பிரியாணி செய்ய சொல்லி கேட்டிருந்தாங்க எங்கள் அண்ணி. ஸோ அவங்களுக்கான சூப்பரான மட்டன் பிரியாணி நம்ம இன்றைக்கி ரெடி பண்ணலாம் எங்கள் அம்மா ஸ்டைலில். வாங்க மட்டன் பிரியாணி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. குக்கர் வச்சுட்டு அதில் ஒரு 6லேருந்து 7 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே பட்டை, லவங்கம், ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. கூடவே வந்துட்டு அன்னாச்சி பூ சேர்த்துக்கோங்க. இதை பட்டை வந்துட்டு நான் ஒரு 7 பட்டை எடுத்திருக்கேன். கிராம்பு வந்து ஒரு 9 கிராம்பு எடுத்திருக்கேன். ஒரு 4 ஏலக்காய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை எல்லாமே பொரிஞ்ச உடனே ஒரு 10லேருந்து 12 வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வந்துட்டு நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் வறுத்துக்குங்க. வெங்காயத்தை எவ்வளோக்கு எவ்வளோ வதக்குறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ பிரியாணி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் வதக்கிக்கங்க. கூடவே ஒரு 10லேருந்து 12 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன் காரத்துக்காக. அடுத்தது வந்துட்டு ஒரு 10 தக்காளி வந்து நீட் நீட் வாக்கில் கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ இது எல்லாமே ஒன்று போல் நல்லா கூழாகிற வரைக்கும் நீங்கள் வந்து வதக்கிக்கங்க. இன்றைக்கி வந்துட்டு நான் 2 கிலோ மட்டன் 1 கிலோ அரிசி, அதாவது டோட்டலாக 3 கிலோ பிரியாணி செய்கிறேன். ஸோ இப்போ வந்துட்டு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா மூணுமே நல்லா வதங்கிருச்சுங்க. இந்த மாதிரி வதங்கணும். தக்காளி வந்து நல்லா ஸ்மாஷ் ஆகிற வரைக்கும் வதக்கிங்கங்க. இப்போ வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துக்கலாம். நான் வந்துட்டு 3 டீஸ்பூன் ஃபுல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எடுத்துக்கிறேன். ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்கோங்க, அப்போ தான் இன்னும் டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். ஸோ ஒரு 3லேருந்து 3.5 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வாசனை போகணும், அது வரைக்கும் நல்லா வரணும்.
ஸோ இந்த டைம்லேயே உங்களுக்கு ஸ்மெல்லு நல்லா வர ஆரம்பிச்சிரும். பக்கத்தில் அக்கத்தில் எல்லாருமே கேட்பாங்க பிரியாணி செய்கிறீங்களா, அந்த அளவுக்கு ஸ்மெல் வர ஆரம்பிச்சிரும். ஸோ இப்போ வந்துட்டு ஒரு 1.5 கைப்பிடி அளவு புதினா சேர்த்துக்கலாம். புதினா சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. அடுத்தது வந்துட்டு கழுவுன கொத்தமல்லி சேர்த்துடலாம். கொத்தமல்லி சேர்த்துட்ட பிறகு அதையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போது வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, புதினா, கொத்தமல்லி இப்போ இது எல்லாமே வந்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. எல்லாமே நல்லா ஸ்மாஷ் ஆகிருக்கணும், சரிங்களா? இப்போ வந்துட்டு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். சால்ட்டு சேர்க்காதீங்க, கல்லுப்பு சேருங்க. கல்லுப்பு தான் எப்போவுமே செம்ம டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் கல்லுப்பு சேர்த்துக்குங்க. கூடவே ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. வெறும் மிளகாத்தூள், பிளெயின் சில்லி பவுடர் வந்துட்டு 2 டீஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ இதெல்லாம் ஒன்று போல் வதங்கிட்ட பிறகு தயிர் சேர்த்துக்கலாங்க. தயிரை வந்துட்டு 1 கப்பு தயிர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. கண்டிப்பாக மட்டன் பிரியாணிக்கு தயிர் சேர்க்கணும். அப்போ தான் டேஸ்ட் வந்துட்டு செம்ம டேஸ்ட் கொடுக்கும். ஸோ 1 கப்பு தயிர் சேர்த்தா போதும். தயிர் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த மாதிரி எல்லாம் மிக்ஸ் ஆன பிறகு இப்போ நான் கழுவி வச்ச மட்டனை சேர்த்துக்கிறேன். இப்போ நான் 2 கிலோ மட்டன் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அதுக்கு முன்னாடி வந்துட்டு மட்டன் வந்துட்டு நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா கொஞ்சமாக கொழுப்பு சேர்த்துக்கோங்க. ஏன்னா மட்டன் பிரியாணி செய்யும்போது அந்த கொழுப்பு அப்படியே வெந்து அந்த மட்டன் பிரியாணியோடு மிக்ஸ் ஆகும்போது டேஸ்ட்டு வந்து சொல்லவே வேண்டாங்க, அப்படி இருக்கும். அதனால் கொஞ்சமாக
சப்போஸ் உங்களை டாக்டர் வந்துட்டு மட்டன் கொழுப்பெல்லாம் சேர்த்துக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா அப்போ நீங்கள் மட்டன் கொழுப்பை ஸ்கிப் பண்ணிவிடுங்க.
சரிங்களா? இப்போ மட்டனையும் சேர்த்து நல்லா வதக்கிட்ட பிறகு நான் வந்துட்டு ஒரு கிளாஸுக்கு 2 கிளாஸ் தண்ணி. ஸோ இன்றைக்கி 7 கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். ஸோ அதுக்கு வந்துட்டு நான் 14 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றிட்டு இப்போ இந்த டைமில் வந்து தண்ணி நல்லா கொதித்த உடனே கொஞ்சம் டேஸ்ட்டு பாருங்கள். உப்பு உங்களுக்கு ஓகேவாக இருந்தால் பரவாயில்ல, உப்பு உங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரின்னு தெரிஞ்சதுன்னா இன்னும் கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு அரை லெமனை வந்து நல்லா புழிஞ்சு விட்டுருங்க. இந்த டைமில் தான் லெமன் புழியணும். ஸோ லெமனை நல்லா புழிஞ்சு விட்டுட்டு விசிலை போட்டுட்டு குக்கரை மூடி விசிலை போட்டுட்டு ஒரு 4 விசில் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு விட்டுருங்க. மட்டன் சைஸை பொறுத்து குக்கர் விசில் விடணும். இப்போ மட்டன் வந்துட்டு நான் குட்டி குட்டியாக தான் போட்டிருக்கேன். மட்டன் பீஸ் வந்துட்டு பெருசாக போட்டிருந்தீங்கன்னா ஒரு 5 விசில் விட்டு விடுங்க. மட்டன் வேகிறதுக்குள்ளே நம்ம அரிசி அளந்துட்டு வந்துடலாம். ஸோ இப்போ வந்துட்டு நான் 7 கிளாஸ் அரிசி பாஸ்மதி ரைஸ் எடுத்துக்கிறேன். இன்னொரு க்ளூ என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் கடையில் நார்மலாக வந்துட்டு மல்லிகை கடையில் பிரியாணி ரைஸ் வாங்குறீங்கன்னா நீங்கள் வந்துட்டு அரை மணி நேரத்துலேருந்து 3/4 மணி நேரம் ஊற வைக்கணும். நீங்கள் பிராண்டடான பாஸ்மதி ரைஸ் வாங்குறீங்க, இப்போ இந்தியா கேட்டு, யூனிட்டின்னு பிராண்டட் வாங்குறீங்கன்னா அரை மணி நேரம் ஊற வைக்கணும். ஸோ இப்போ வந்துட்டு அரிசி நல்லா ஊறிடுச்சு, 1/2 அன் ஹவர் ஆகிடுச்சு. ஸோ வந்து நல்லா ஊறிட்ட பிறகு தண்ணியை வந்து சுத்தமாக வடிகட்டிடுங்க.
தண்ணி வந்துட்டு இந்த அளவுக்கு இருக்கணும், சுத்தமாக வடிகட்டி இருக்கணும். ஓகேங்களா? ஒரு தட்டு வச்சு ஃபுல்லாக வடிகட்டிடுங்க. இப்போ நான் 4 விசில் விட்டுட்டு ப்ரெஷரை ஃபுல்லாக ரிலீஸ் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணிட்டேன். பாருங்கள், மட்டன் வந்துட்டு நல்லா வெந்திருக்கு. அதே மாதிரி அந்த எண்ணெய் மேலே மிதங்கி அந்த கொழுப்பெல்லாம் கரைஞ்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி வெந்திருக்கணுங்க. அப்போ வந்துட்டு நீங்கள் அரிசி போடலாம். அரிசி வந்துட்டு தண்ணி நல்லா இருத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக கலந்து விடுங்க. அரிசி வந்து உடஞ்சிடக்கூடாது நீங்கள் கலரும்போது, அதனால் பொறுமையாக கலந்து விடுங்க. இது ஏன் கலர்றோன்னா அரிசி வந்து ஒன்று மேலேயே செட்டில் ஆகிடும், இல்லை அடியில் போய் செட்டில் ஆகிடும். ஸோ மசாலா வந்து மிக்ஸ் ஆகாது. அதனால் அரிசியை பாதி பாதி போட்டுட்டு லைட்டாக ஒரு கலர் கலரி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ அரிசி ஃபுல்லாக போட்டாச்சு. போட்டுட்டு இப்போது பொறுமையாக கலந்து விடுங்க. அரிசியும் அந்த தண்ணியும் அந்த மசாலாவும் எல்லாம் ஒன்று போல் பிடிக்கணும். ஸோ நல்லா கலந்து விட்டுட்டு இந்த ஒரு டைம் வந்துட்டு உப்பு பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக மட்டனில் வந்து உப்பு இழுத்துக்கோங்க. நீங்கள் வந்துட்டு எக்ஸஸாக கொஞ்சம் உப்பு போட வேண்டியது இருக்கும். அதனால் வந்து அப்பப்போ உப்பு செக் பண்ணிவிட்டு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இப்போ வந்துட்டு விசில் போடக்கூடாது. குக்கரை மட்டும் மூடி வச்சுட்டு விசில் போடாதீங்க. இப்போ பாருங்கள், ஒரு 10 மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா இந்த பதத்துக்கு வந்துடும். கொஞ்சமாக தண்ணி இருக்கும், இந்த பதத்துக்கு வந்துடும். ஸோ இந்த டைமில் நம்ம ஓப்பன் பண்ணி ரொம்ப ரொம்ப ஜென்டிலாக அந்த அடியில் இருக்கிற சாப்பாடை மேலே போடணும். அதே மாதிரி மேலே இருக்க சாப்பாடு அடியில் வரணும். அந்த மாதிரி எல்லா கார்னர்ஸ்லேயும் செஞ்சு விடுங்க. ஏன்னா மசாலா வந்து அடியிலேயே தங்கிடும், இல்லைன்னா வந்துட்டு மேலே ஒயிட்டாக இருக்கும் சாப்பாடு. அதனால் ரொம்ப பொறுமையாக வந்துட்டு பெரட்டி விடுங்க சாப்பாடை. இப்போ திருப்பி குக்கரை மூடி ஸ்லோ ஃப்ளேமில் ஒரு 2 நிமிஷம் விட்டுறிங்கன்னா சூப்பரான மட்டன் பிரியாணி பக்காவாக ரெடி ஆகிடுங்க. எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு தாளிக்க ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா ஒரு 1 ஹவரில் சூப்பரான மட்டன் பிரியாணி பக்காவாக ரெடி ஆகிடுங்க. ஸோ நம்ம ஸ்டைலில் மட்டன் பிரியாணி பக்காவாக ரெடி ஆயிடுச்சு. இது கூட வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம சேனலில் அப்லோட் பண்ண கத்திரிக்காய் பச்சடியோட ஒரு முட்டை வச்சு சாப்பிடும்போது செம்ம ஏ கிளாஸாக இருந்துச்சுங்க. இந்த மட்டன் பிரியாணியை சூப்பராக வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். அடுத்த வீடியோ என்ன பண்ணலான்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக
இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்மளுக்கு இன்னொரு சேனலும் இருக்குது. அது வந்துட்டு ஃபுல்லாக கார்டனிங் சம்மந்தப்பட்ட சேனல். அந்த சேனலோட பேர் வந்துட்டு குவாலிட்டி நர்சரி கார்டன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தந்திருக்கேன், அதையும் வாட்ச் பண்ணுங்கள். Rita recipes சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்து நல்லா இருந்துச்சுன்னா ஒரு சின்ன கமெண்ட் கொடுங்க.